இதுதான் பிள்ளைத்தடம் குகை. இது மருந்துவாழ் மலையின் உச்சியில்தான் இருக்கிறது. இந்த குகையில் எண்ணற்ற சித்தர்கள் சித்தி பெற்றதாக வரலாறு இருக்கிறது. இப்படி ஒரு அபூர்வமான இடத்தை ஒவ்வொரு வாரமும் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மூலிகைகளின் களஞ்சியம் அது, முனிவர்களுக்கு முத்தி தரும் வரப்பிரசாதம் அது. அங்கு மட்டும் எப்படி உயிர்காக்கும் அதிசய மூலிகைகள் உயிர் ஊன்றின? அங்கு மட்டும் எப்படி ஞானத்தின் வாசல் திறந்தே இருக்கிறது? இந்த காணொலி இந்த வினாக்களுக்கெல்லாம் விடை தரும் என எண்ணுகிறேன். நாகர்கோயிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலையும் kanyakumariயிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலையும் நாகர்கோயில் kanyakumari சாலையில் இந்த மருந்துவாழ் மலை மந்திர மூலிகைகளை சுமந்து தந்திரம் செய்யுது. மருந்துவாழ் மலை என்ற பெயர் புராண ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுத்து சூட்டப்பட்டதென வரலாறு மொழிகின்றது.
மேலே போகிறதுக்கு இந்த ரூட்டா இந்த ரூட்டா?
ஹாய், நான் இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மருந்துவாழ் மலையில் தான் நிற்கிறேன். இந்த மருந்துவாழ் மலைக்கு நிறைய சிறப்பும் வரலாறும் இருக்குது. வீடியோக்குள்ளே வாங்க, நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். சில அடிகளை எடுத்து வைத்ததுமே கிருஷ்ண பெருமான் இடது பக்கம் ஆசி வழங்க கல் சிற்பமாக காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரது அருகில் தூய நீர்ச்சுனை ஒன்று தீராத தாகத்தையும் தீர்க்க தயாராக இருக்குது. அவரை தரிசித்து நகர்ந்த அடுத்த சில நொடிகளில் சமதர்ம சிவாலயத்தில் ஆஞ்சநேயர், ஐயப்பன், கணபதி, சிவலிங்கம் மற்றும் துர்க்கையம்மன் ஆகிய கடவுள்கள் ஒரு பாதிப்படைந்த பழைய கட்டிடத்தில் பராமரிப்பில்லாமல் சிலந்தி கூடுகளால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. ரகசியம், தெய்வீகம், வைத்தியம் மற்றும் ஆமானுஷம் நிறைந்த இந்த மலை ஞானம் தேடிச் செல்வோருக்கு ஒருபோதும் ஏன் என்ற கேள்விகளை முன்வச்சதில்லை.
சமதர்ம சிவாலயத்தை கடந்த அடுத்த சில நிமிடங்களில் சர்ப்பதேவதைகள், சிவலிங்கம் மற்றும் கணபதி ஆகிய கடவுள்கள் பக்தர்களுக்கு அருள் புரிய வீற்றிருந்தாங்க. இந்த புனிதமான மலை சித்தர்கள், முனிவர்கள், மூலிகைகள் அல்லாது கடவுள்களையும் உள்ளடக்கியது என்பதற்கு இந்த எடுத்துக்காட்டுகள் போதுமானது. நடந்து செல்லும்போது வலது பக்கம் சிறிய ஆலமரம் ஒன்று விழுதுகளை தரைக்கு அனுப்பும் முயற்சியில் முன்னேறி கொண்டிருக்கு. பின்பு ஒரு சிறிய கட்டடம் ஒன்று ayya vaikundar அவர்களின் அகிலத்திரட்டு அருள் நூலின் பாடல்களை ஆடையாக அணிஞ்சிருக்குது. அதை தாண்டிய சில நொடிகளில் பிள்ளையார் பீடம் ஒன்று கிழக்கு நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. திட்டமிட்ட பயணம் மிக பெரியது என்பதா காலந்தாழ்த்தாமல் நடக்கலானோம். இப்போதைக்கு பாதை நன்றாகவே இருக்குது. பாதையின் இடது பக்கம் அகஸ்தியர் சிலை கொண்ட சிறிய குகை ஒன்று உள்ளது. இதுவே சித்தர்கள் இங்கு சித்தி பெற்றதுக்கு ஆதாரமாகுது. அகஸ்தியரின் சிலை எதை கொண்டு வடிவமைக்கப்பட்டது என்று தெரியலை, ஆனால் பார்த்த உடனே மெய்சிலிக்க வைத்தது. மருந்துவாழ் முனியின் முகங்காண முத்தி தேடி அலைகிற சித்தர்களைப் போல நடக்கலானோம். 10 நிமிட பயணத்துக்கு பிறகு பரமார்த்த லிங்கேஸ்வரர் ஆலயத்தை அடைஞ்சோம். ஆனால் எங்கள் துரதிர்ஷ்டம், அவரை தரிசிக்க முடியலை. நாங்கள் தாமதம் ஆனதால் நடையை அடைச்சி கொண்டிருந்தாங்க.
அடைச்சி கிடக்கிற நிறைய குகைகளை பார்த்தோம். அதில் ஒரு குகை திருமூலர் நினைவு குகை என்று பெயர் பலகையில் இருந்தது. புராதன சித்தர் கோயில் கூட அரசியல் கட்சிகள் விளம்பரம் செய்திருந்ததை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். இதில் தைக்காடு ஸ்ரீ ஐயா குருதேவ் குகை என்று எழுதப்பட்டிருக்கு. திகிலூட்டும் காற்றும் மர அசைவும் மனதை பதபதைக்க வைத்தாலும் ஏதோ ஒரு நல்ல அதிர்வலை உயிருக்குள்ள ஊறுவதாக உணர்ந்தோம். ஒவ்வொரு படியும் ஓம் நமச்சிவாய என்று சொல்வதா நெகிழ்ந்தோம். நீர்ச்சுனையோடு கூடிய கடவுளின் சிற்பங்கள் எங்கள் இடதுபுறத்தில் இடையூறு தீர்க்க வீற்றிருந்ததாக உணர்ந்தோம். பயணத்தை எளிதாக்கிய படிகள் தீர்ந்து போயின.
கொஞ்சம் இடம்தான் மலையேறுறதுக்கு படி இருக்குது. அந்த படி முடிஞ்ச உடனே ஒரு மண்டபம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் தான் நான் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டு பக்கத்தில் இந்த காற்று அதிகமாக வர்றதுனால ரொம்பவே நல்லா இருக்குது.
எங்களுக்கு கொஞ்சம் களைப்பாக இருந்ததுனால நான் ஓய்வு எடுக்கிறேன். இந்த ஓய்வு மடத்திலிருந்து பார்க்கும்போது குமரியின் அழகு இப்போதும் குமரிதான் என்று பிரமிக்கவும் பூரிக்கவும் வைத்தது. கடல் மட்டத்திலிருந்து பல அடி உயரத்தில் இருக்கும் நம்மால் எல்லாவற்றையும் வானத்தில் கரைந்த பச்சை வண்ணத்துக்குள் ஒளிந்திருக்கும் பட்டாம்பூச்சிகளைப் போல் மட்டுமே உணர முடிஞ்சது. எங்கள் பயணம் நீண்டதென்பதால் தொடர்ந்தோம்.
காட்டுச் செடிகளின் கைகளை பிடிச்சி நடக்கலானோம். இயல்பாக உருவாக்கப்பட்ட இயற்கையின் பாதை எங்களுக்கு ஒரு வேறுவிதமான உணர்வை அளித்தது. இயற்கையை தழுவ இது ஒரு உத்தரவாக உணர்ந்தோம். இத்தனை பெரிய பிரபஞ்சத்தில் இயற்கையோடு பேசாதவர்களும் பழகாதவர்களும் மட்டும்தான் ஏழைகள் என எண்ணத்தில் எழுதிக்கிட்டே இயற்கைக்கு ஒத்தளம் கொடுத்து நடக்கலானோம். படிகளெல்லாம் முடிந்து திரும்ப பயணத்தை தொடங்கும்போது இரண்டு பாதை இருக்கிறத பார்த்தோம். அதில் இடது பக்கம் போகிற பாதை மலை மேல் இருக்கிற சிவலிங்கத்தை நோக்கியும், வலது பக்கம் போகிற பாதை மருந்துவாழ் மலை மாமுனியை நோக்கியும் போவதாக சன்னியாசி ஒருவர் சொன்னாங்க. நாங்கள் இடது பக்கம் நோக்கி நடக்கலானோம். போகிற வழியில் ஒரு சிறிய குகையை பார்த்தோம். அதில் ஒரு அழகான முருகன் சிலை இருந்தது. வேண்டுதலை முடிச்சிட்டு பயணத்தை தொடர்ந்தோம். கொஞ்சம் கடினமான பயணமாக தான் இருந்தது. மிகவும் சரிவான மலை தான். ஆனால் சிவலிங்கம் இருக்கிற குன்றை பார்த்தவுடன் எங்களை அறியாமலே வேகமாக நடக்கலானோம்.
அந்த இடம் மிகவும் அழகாக இருந்தது. அதன் அழகை வார்த்தையில் வர்ணிக்க முடியாது. அது ஒரு அவதார் படம் பார்த்தது போல உள்ளுணர்வு இருந்தது. இயற்கை எப்போதும் அழகுதான் என்பதையும் நாம தான் அதை கெடுத்து வச்சிருக்கிறோம் என்பதையும் தெரிந்து கொண்டோம். அந்த சிவலிங்கம் மிகவும் அற்புதமாக ஒரு நீர் ஊற்றின் கீழ் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இயற்கையை தரிசிப்பதே கடவுளின் அருள்தான் என்பதை அறிந்து கொண்ட நாங்கள் மேலான அமைதி பெருமிச்சோடு அடுத்த பயணத்திற்கு தயாரானோம். சிவலிங்கத்தை தரிசிச்சுட்டு மருந்துவாழ் மகாமுனியை நோக்கி பயணத்தை தொடங்கினோம்.